தனுஷ் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதாரணமாக இருக்கும். இருப்பினும் குடும்ப விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 4ஆம் வீட்டில் சனியும் 10ஆம் வீட்டில் செவ்வாயும் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகளில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ராகுவின் 3ஆம் வீட்டில் தைரியமும் மற்றும் துணிச்சலும் அதிகரிக்கும். 9ஆம் வீட்டில் சூரியன், புதன், கேது இருப்பது நீண்ட பயன்களை தரும். மாத தொடக்கத்தில் சுக்கிரன் 8ஆம் வீட்டில் அமர்ந்து ரகசியமாக செலவு செய்ய வைப்பார். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்ல செயல்களுக்காக வெகுமதிகளை பெறுவார்கள். ஆனால் நீங்கள் எந்தவித சர்ச்சையிலும் தவிர்க்க வேண்டும். தொழில் செய்பவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். 7ஆம் வீட்டில் உள்ள குரு திருமண உறவுகளை இனிமையாக உங்களுக்கு தொடர்ந்து உதவுவார். மாதத்தில் பிற்பகுதி இதற்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு பெரிய பதவி கிடைக்கும். மாணவர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த காலமாக இருக்கும். மேல் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல நேரம் கிடைக்கும். கல்வியில் நல்ல பலன்கள் கிடைக்கும். வெளியூர் பயணத்திற்கு சிறிது காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இடைப்பட்ட நேரம் இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் தொடர்ந்து கவனம் செலுத்த வேண்டும். தொழில் பார்வையில் இந்த மாதம் நன்றாக இருக்கும். ஆனால் மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் 10ஆம் வீட்டில் இருப்பார் மற்றும் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் செல்வாக்கில் கீழ் இருக்கிறார். இது உங்களை சிக்க வைக்கும். வியாபாரத்தின் உயர்வு இருக்கும். உங்கள் தொழிலையும் விரிவுபடுத்தலாம். சில புதிய நண்பர்கள் தொடர்பை ஏற்படுத்தி வியாபாரத்தின் முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். தகவல் தொடர்பு திறன் வணிகத்தின் நல்ல வளர்ச்சிக்காக வாய்ப்புகளை உருவாக்கும். திருமண உறவுகள் இனிமையாக மாறும். பாஸ்பரஸ் பொறுப்புகளை நிறைவேற்றும் ஒருவருக்கொருவர் மரியாதையை அதிகரிக்க உதவுகிறது. இந்த மாதம் செலவுகளின் சுமை மற்றும் நல்ல வருமானம் காரணமாக உங்கள் நிதி நிலைமை மேம்படும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனும் புதனும் உங்கள் 8ஆம் வீட்டில் கேதுவுடன் சேர்ந்து இருப்பார்கள். மாதம் முழுவதும் ராகு 2ஆம் வீட்டிலும் சனி 3ஆம் வீட்டிலும் குரு 6ஆம் வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் இருப்பார்கள். மாத தொடக்கத்தில் செவ்வாய் 9ஆம் வீட்டில் அமர்வதால் இந்த மாதம் முழுவதும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். எந்த ஒரு முக்கிய நண்பன் ஆலோசனை இல்லாமல் எங்கு முதலீடு செய்வதை தவிர்ப்பது உங்கள் நலனுக்கு நல்லது. இல்லையெனில் நிதி இழப்பு ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. மாதத்தின் பிற்பாதி ஓரளவு சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் வேலையில் நல்ல வெற்றியை பெறலாம். மாதத்தின் முற்பாதியில் அவர்களுக்கு பதவி உயர்வு கூடும். வியாபாரம் செய்பவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தின் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். ஆரம்பம் நன்றாக இருக்கும். ஆனால் பிற்பாதியில் சில சவால்கள் சந்திக்க நேரிடும். காதல் உறவுகளின் நல்ல காலம் இருக்கும் மற்றும் காதல் திருமண சூழ்நிலை கூட ஏற்படலாம்.
முதல் பாதி திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும். பிற்பாதியில் உங்கள் மனைவிக்கு உடல்நலை பிரச்சனைகள் மற்றும் உங்கள் மாமியாரிடம் பிரச்சனைகள் இருக்கலாம். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகளை தீர்க்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். வெளியூர் செல்லும் வாய்ப்பு உருவாகலாம். தொழில் ரீதியாக இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். மாத தொடக்கத்தில் 10ஆம் வீட்டில் அதிபதியான சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருந்து 7ஆம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதுடன் பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதி வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரும். இதன் காரணமாக நீங்கள் வியாபாரத்தில் பெரும் வெற்றியை பெறுவீர்கள். படிப்பிற்காக வெளியூர் செல்ல நினைத்தால் இந்த மாதம் அதிலும் வெற்றி பெறலாம். 3ஆம் வீட்டில் அதிபதியான குரு 6ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களின் 2ஆம் வீட்டிலிருந்து பார்ப்பதால் சகோதர சகோதரிகளின் உதவியாலும் அவர்களின் உதவியாலும் வேலையில் வெற்றி கிடைக்கும். நிதி நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகளையும் பெறலாம். 7வது வீட்டில் சுக்கிரன் அமைவது உங்கள் உறவில் அன்பை அதிகரிக்கும் மற்றும் காதல் தருணங்களை செலவிடும் வாய்ப்பையும் கிடைக்கும். மாதத்தின் பிற்பாதியில் சுக்கிரன் எட்டாம் வீட்டில் மாறுவதால் உறவினர்களிடம் சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம் மற்றும் சில பிரச்சனைகள் வெளிப்பட 15ஆம் தேதி முதல் சுக்கிரன் 8ஆம் வீட்டில் நுழைவதால் உணவு பழக்கத்தில் அலட்சியம் காட்டாமல் உடல்நலக் கோளாறுகள் அதிகரிக்கலாம்.